அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பி ஜே செந்தில் பிள்ளை என்னுடன் பல மாவட்டங்களிலிருந்து தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் சோழிய வேளாளர் சங்கத்தின் சார்பாக, தமிழ்நாடு சோழிய வேளாளத்தின் சங்க சார்பாக இங்கே கூடியிருக்கிறோம். முக்கியமாக இதில் நமது தமிழக முதலமைச்சருக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும். சில நாட்களுக்கு முன்பாக நாமக்கல்லில் நடந்த ஒரு அரசியல் மேடையில் நமது பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள் ஒட்டுமொத்த பிள்ளைமார் சமுதாயத்தையே ஒருமைப்படுத்தி பேசியிருக்கிறார். அதாவது ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை நாங்கள் தலைவராக்கி விட்டோம் அப்படின்றத தலைவராக்கி விட்டானுங்க என்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறார். அது மிகவும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட இரண்டரை கோடி மக்கள் இருக்கிறார்கள் பிள்ளைமார் சமுதாயத்தில். அனைத்து வெள்ளாளர்களும் பிள்ளைமார் ஒரு பட்டத்தின் பேரில் வரார்கள். இவங்க எல்லாருக்கும் வந்து பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து இன்னைக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் இதை வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களை எல்லாத்தையும் இங்கே வர வர சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியாததில்லை. அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தேச தியாகி. அது போன்ற ஒரு தியாகியை நாங்கள் வந்து ஒரு மனிதராக மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வமாக நாங்கள்லாம் வந்து வணங்குகிறோம். அது போன்ற ஒரு நிலைமையில இருக்கும்போது அவர் வந்து தன்னோட சொந்த மகனுக்காக ஒரு கடிதத்தை எழுதி அதை வந்து ஐயா பெரியாரிடம் வந்து கொண்டு போய் வந்து கெஞ்சி கேட்டாருன்ற வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தி இருக்காங்க. ஸோ இது மாதிரியான சொற்கள்கள் எல்லாம் வந்து உபயோகப்படுத்தி இருக்கும்போது ஒட்டுமொத்த பிள்ளைமார் சமுதாயமே வந்து ரொம்ப ஒரு அழுத்தத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி மேடை பேச்சு பேசும்போது இனி வரும் காலகட்டத்தில் ஐயா முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வந்து கேட்டுக்கிறது தான், இனி வரும் காலகட்டத்தில் எந்த விதமான ஒரு இந்த மாதிரியான ஒரு ஒருமைப்படுத்திய ஒரு சொற்களோ காயப்படுத்துறது மாதிரி ஒரு வேகமான ஒரு பேச்சோ எந்த ஒரு சமுதாயத்தையும் குறிப்பிட்டு சொல்லாமல் இருந்தால் வந்து இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவும் வராமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல உங்கள் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு ப்ரெஸ் பீப்புளை கூப்பிட்டு நான் வந்து இதை வந்து சொல்ல விரும்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் எல்லா பல வேறு இடங்கள்ல சேலத்துலேருந்து வந்திருக்காங்க, தொட்டியத்துலேருந்து ஐயா வந்திருக்காங்க. ஸோ இவங்கெல்லாமும் எங்களோட கூடி இருந்து இதை வந்து ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நாங்கள் அதை முன்வைக்கிறோம். நன்றி.
சார், அவர் வந்து ஒரு ஜாதிய தலைவர் இல்லை, தேச தலைவர், சுதந்திர போராட்டாரு. நீங்க சொல்றீங்க தமிழக அரசோ இல்ல ஸ்டாலினோ இது சம்பந்தமா ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலன்னு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எதிர்பார்ப்போட தான் நாங்கள் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறோம். ஏன்னா எந்த ஒரு இதுக்குமே வந்து திரும்ப வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு போராட்டம் நடத்தி இது வந்து ஒரு, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நாட்டில் வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து இன்னும் கையில் எடுத்து இன்னும் அது ஒரு பெரிய பெருசாக வரக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட இதை கேட்டுக்கிறோம்.
வருத்தம் தெரிவிக்கலைன்னா பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வாசிட்டீங்கன்னா
உங்களுக்கு எதிர்ப்பு
வருத்தம் தெரிவிக்கிறாங்கன்றதை நம்புறோம் நாங்க.
தெரிவிக்கலன்னா
தெரிவிக்கலன்னா போராட்டம்
தெரிவிக்கிறாங்கன்றதை நம்புறோம் நாங்க. தெரிவிக்கலன்ற பட்சத்துல அப்புறம் அதை பத்தி நம்ம அதை பத்தி பேசிக்கலாம்.
ஆர்எஸ்க்கு எதிராக வந்து நீதிமன்ற அவமதிப்பு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர வாய்ப்பு இருக்குது. அவங்க தொடர்ந்து இது போல ஏற்கனவே வந்து கடவுள்களை சனாதனத்தை பேசி சொன்னாரு. இப்போ வந்து மீண்டும் வருது. அதை பத்தி உங்க
இல்ல, அது வந்து இப்போ வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கணுன்றதான் நாங்க எல்லாமே வலைதளத்துல இதெல்லாம் நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா அவர் கேட்பாருன்ற நம்பிக்கையில இருக்கோம். அப்படி கேட்கலன்ற பட்சத்துல அடுத்தது என்ன பண்ணணுன்றதை வந்து நான் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சமுதாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. எல்லாத்தோடையும் கலந்து பேசி இது வந்து ஒரு நல்ல முடிவா எடுப்போம்.
இல்லைன்னு தெரிஞ்சுக்கல சார், தொடர்ந்து சர்ச்சை பேச்சு தான் அவர் ஹெச் ராஜா பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயும் சர்ச்சையாக தான் பேசுவாரு.
ஆ ராசா, ஏ ராசா.
சாரி சாரி ராசா சாரி பேசுறது சமீப காலங்கள்ல சர்ச்சைக்குரிய பேச்சு தான் பேசிட்டு இருக்கிறாரு. இ- இனிமேல் பேசாததுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும்
இது மாதிரி பேசக்கூடாதுன்றதை தான் நாங்கள் முன்வைக்கிறோம்.
நிலுவை இருக்கு.
ஏன்னா தொடர்ந்து அவர் பேசுறாரு பேசலன்றது எனக்கு பர்டிகுலர் எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த இதுல பிள்ளைமார் சமுதாயத்தை வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இது மாதிரி பேசக்கூடாதுன்றது தான் நாங்கள் முன்வைக்கிறோம். நாங்கள்
பேசாம இருக்கிறத உங்க தலைமை கண்டிக்கணுங்க. அவங்க கண்டிக்க தவறினால் நிச்சயமா இந்த பிள்ளைமார் சமுதாயமும் அனைத்து வெள்ளாளர் சமுதாயமும் இதுக்கு எதிராக வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதுக்கு முதல்வரால் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க.
அடுத்து ஒரு உச்சக்கட்ட நடவடிக்கை எடுப்போம். எங்க சமுதாயம் யார் எங்க சமுதாயத்துக்கு உதவி பண்றாங்களோ, ஒத்துழைப்பா இருக்காங்களோ அவங்களுக்கு நாங்க ஆதரவா இருப்போம். இல்லாட்டி எங்களோட எதிர்பாடு எல்லா விஷயத்திலையும் தெரியுங்க. ஏறத்தாழ எம்பி தொகுதியில இருபத்தஞ்சு டு முப்பது தொகுதியில வெற்றியை நிர்ணயிக்கிற இடத்துல நாங்க இருக்கிறோம் எங்க சமுதாயம். ஆனா நிச்சயமா எங்களை அவமானப்படுத்துறவங்கள நாங்க ஆதரிப்போங்கிறது நடக்காது. அதுக்கு உண்டான ஒரு தீர்வை தமிழக அரசு எங்களுக்கு கொடுக்கணும். தவறுச்சுன்னா நிச்சயமா அது அடுத்த எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ஷன் ஆகும்.
இப்போ வர எலெக்ஷன்ல உங்களோட நிலைப்பாடு எப்படி சார்? எம்பி எலெக்ஷன்ல
அது எலெக்ஷன் எலெக்ஷன் இல்லை, கண்டிப்பாக எலெக்ஷன் டயத்தில் அந்த அந்த முடிவு எடுப்போம்.
அவங்க வருத்தம் தெரிவிக்கலைன்னா ஆதரவு உண்டா இல்லையா?
ஏன்னா எந்த இடத்துலையும் வந்து எப்போ சமுதாயத்துக்கு வந்து யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக எங்களோட ஆதரவு உண்டு.
இப்போ இது வரைக்கும் யார் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இருந்துகிட்டு இருக்கு. நாங்கள் கலந்து பேசிகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அது சொல்லுவோம் நாங்கள்.
பாராளுமன்ற தேர்தலில் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஆ ராசா அவர்கள் வந்து வருத்தம் தெ தெரிவிக்கல, மன்னிப்பு கேட்கல அப்படின்னாக்கா மாநில தலைவரினுடைய அனுமதியோட ஒரு கூட்டம் போட்டு, ஆலோசனை கூட்டம் போட்டு அவங்க பிரச்சாரம் பண்ணுற எல்லா ஊர்லேயும் எல்லா மாவட்டத்துலேயும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். அது தலைவரினுடைய ஆணைக்கிணங்க. இது கண்டிப்பாக வந்து இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இல்லை, இது வந்து இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவாரூர் மாவட்டம், கும்பகோணம், மாயவரம், தஞ்சாவூர், திருச்சி, முசிறி, தொட்டியம் அப்படியே போயிட்டு இருக்கு, பாலசமுத்திரம், நாமக்கல், சேலம், இது எல்லா இடத்துலையும் வந்து டெல்டா மாவட்டங்களில் நல்ல பிள்ளைமார் சமுதாயம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இதில் எல்லாருமா சேர்ந்து தான் இதோட முடிவை எடுத்தோம். ஏன்னா ஆர்ப்பாட்டம் நடத்துறதா கண்டனம் தெரிவிக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு எந்த விதமான பர்மிஷன் எங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருந்தோம். அதை வந்து ரத்து செஞ்சுட்டு சரி ப்ரெஸ் முன்னாடி வந்துட்டு நாங்கள் வந்து இதை வந்து கேட்டுக்குவோம், முன் வைப்போம் அப்படின்றத முடிவு எடுத்து இன்னைக்கு பண்ணியிருக்கோம்.
அண்ணன் பர்மிஷன் வந்து கவர்மெண்டோடைய பர்மிஷன் வந்து எங்களுக்கு வந்து ரெண்டாவது பட்சம் தான். எங்களுக்கு வந்து மாநில தலைவர் மாநில சங்கத்தினுடைய பர்மிஷன் மட்டும்தான் தேவை. நாங்கள் கேஸ் எடுக்கிறதுக்கோ போய் உள்ளார போய் கே வாங்குறதுக்கோ நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அண்ணனுடைய ஒரே ஒரு வார்த்தைக்கோசரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கலை, முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்து அவர் கூப்பிட்டு கண்டிக்கலை அப்படின்னாக்கா இது வந்து மா மாநிலம் முழுக்க எல்லா மாவட்டத்துலேயும் இந்த தடவை அந்த கூட்டணி பிரச்சாரத்துக்கு போகும்போது நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம். அது எங்கள் தலைவரினுடைய அனுமதியோட அவர் என்ன சொல்கிறாரோ அந்த வழியில், என்ன ஆர்ப்பாட்டம் சொல்கிறாரோ அந்த வழியில் அந்த ஆர்ப்பாட்டம் அமைதியாக நடக்கும்.
எல்லாருக்கும் நன்றி. நன்றி. Thank you.
அமைப்பு தனித்தனியா இருக்காங்க சார், எல்லாரும் ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
பல இடங்கள்ல வந்து ஆர்ப்பாட்டம் தான் இருக்குது.
எல்லா எல்லா இடங்கள்லையும் உள்ள இப்போதான் ஒருங்கிணைக்கிறோம்.
இல்லை இல்லை, எல்லா இடத்துலையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக இருக்காங்க அப்படின்றதோட எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக டைம் வரும், நேரம் வரும்போது அந்த நேரத்தில் எல்லாரும் ஒன்று சேருவோம்.
ஆனா நாங்க எல்லாமே இப்ப ஒரு தொடர் சங்கிலியா தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க அப்படி நினைக்க வேணாம் தனித்தனியா இருக்கிறோம்னு. நீங்க இப்போ தலைவர் உடனே பர்மிஷன் கொடுத்தாருன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பூரா நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கோ எதை செய்யறதுக்கோ அனைத்து வெள்ளாளர் கூட்டமைப்பும் தயாரா இருக்கு. அதுல தலைவர் வந்து முக்கிய பதவியில் இருக்கிறார்.
வர
அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உடனே தொடரும் போராட்டம்.
வர இருபத்தஞ்சாம் தேதி அனைத்து வெள்ளாளர் கூட்டமைப்பு ஒரு மீட்டிங் இருக்கு. அதில் குறைஞ்சது ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் கலந்துக்குவாங்கன்றது எதிர்பார்த்து இங்கே நடந்துட்டு இருக்கு.
எங்க சார் நடக்குது?
இந்திரா கணேசன் காலேஜில் வச்சிருக்கோம்.
திருச்சியில தாங்க நடக்குது. ஆனா இந்த இதோட ஒரு முடிவு சரியான முடிவா இல்லைன்னா
ஒட்டுமொத்தமா எவ்வளவு பேர் சார் இருக்கு? எவ்வளவு பேர் இருக்கிறதா சொல்றீங்க?
எவ்வளோ பேர்?
எவ்வளவு பேர் ஓட்டர்ஸ் எவ்வளவு பேர் இருக்கிறதா சொல்றீங்க?
ரெண்டரை கோடி பேர்
கண்டிப்பா ரெண்டே கால் கோடியிலேருந்து ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க இன்னைக்கு வந்து சமுதாயத்துல, பிள்ளைமார் சமுதாயத்துல.
ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க பிள்ளைமார் கம்யூனிட்டி தமிழ்நாட்டில்.
அண்ட் இன்னைக்கு உங்களுக்கு தெரியாது இல்ல, இன்னைக்கு வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு.
வேளாளர் வெள்ளாளர்.
இங்க இன்னைக்கு பேசணும்னா நாளைக்கு யூஎஸ்ல இருந்து அடுத்து வெள்ளாளர்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு பேசுறாங்க. ஸோ அதனால அந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்கிட்டையும் ரீச் இருந்துகிட்டு இருக்கு.
இல்ல இப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஆல்மோஸ்ட் பாதி தமிழ்நாட்டுல பாதின்னு சொல்றீங்க, ஒன் தேர்ட் சொல்றீங்க சார். எல்லாத்தையும் மாற்றக்கூடிய அளவுக்கு நீங்க இருக்கீங்க. வர க எலெக்ஷன்ல அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா எந்த கவர்மெண்ட் வந்து வெள்ளாளர் சமுதாயத்துக்கு, பிள்ளைமார் சமுதாயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அதுல வந்து அந்த அதனோட பயன் அவங்களுக்கு தெரியும். அது கண்டிப்பா
ஏன்னா இதுக்கு இதுக்கு ஒரு உதாரணமே இருக்கு. போன கவர்மெண்ட்ல எங்களோட அடையாளத்தை வேற ஒருத்தருக்கு கொடுத்தாங்க சென்ற அரசு. அவங்க தோல்வியை சந்திச்சாங்க. அதுக்கு அத்தனை மாவட்டத்திலையும் வெற்றியை நிர்ணயிக்கிற பொறுப்புல நாங்க வேளாளர் சமுதாயம் இருக்கிறோம். அதை நாங்க வந்து சொல்லிட்டு செய்ய மாட்டோம். எப்போ செய்யணுமோ செய்ய வேண்டிய நேரத்துல செய்வோம். அமைதியாக தான் போவோம், அறவழியில போவோம். ஆனா எங்களோட பின்விளைவு பின்னாடி தெரியும். அதை நாங்க வந்து ஓப்பனா சொல்லி செய்யறது இல்லைங்க நாங்க.
வெள்ளாளர் வெள்ளாளர் ரெண்டரை கோடி சொன்னீங்கல்ல, அதுல எந்த உட்பிரிவுகள் எந்தெந்த கம்யூனிட்டி வராங்க?
ஆமா, நூத்தி நாற்பத்தி ஆறு பிரிவுகள் இருக்குங்க.
பிரிவுகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த இது.
வெள்ளாளர் வேளாளர் வெள்ளாளர் வேளாளர் கூட்டமைப்பு
வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்புங்க.
ஓ, அந்த வெள்ளாள கவுண்டர் எல்லாமே வந்துடும்.
வெள்ளாளர் கவுண்டர்.
ஆமா, வருவாங்க.
சேர்ந்துதான்.
வெள்ளாள கவுண்டரு, வெள்ளாளர், பிள்ளைமார், வெள்ளாம் செட்டியார், அதுல இப்ப முதலியார்,
சிறுபெருந்தமிழ்
கார்காத்த வேளாளர்.
கார் காத்த வேளாளர்னு பிரிவு நூத்தி நாற்பத்தி ஆறு பிரிவு இருக்காங்க. அதுல வந்து ரெண்டரை கோடி மக்கள். இதோட ரிஃப்ளெக்ஷன் போன கவர்மெண்ட்ல தெரிஞ்சிருச்சுங்க. அப்ப எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்துச்சுன்னு தெரியும் இந்த வேளாளர் வேளாளர் பிரச்சனைக்கு. இன்னமும் அதுல வந்து ஒரு ஆறாத ஒரு வடுவோட தான் நாங்க இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த கவர்மெண்ட் நல்லது செய்வாங்க அப்படின்னு நினைச்சு தான் இவங்களை நாங்க ஆதரிச்சு வந்தோம். இப்ப எங்களை இவங்களும் வந்து ரொம்ப அவமரியாதை அவமரியாதையாகவும் ரொம்ப தரக்குறைவாகவும் நடத்துறாங்க. அதோட விளைவு பின்னாடி தெரியுங்க. அதுக்கு நிச்சயமா.
இந்த எலெக்ஷன்ல தெரியுமா சார்?
இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப இதுதான் சொல்றேன், இந்த பிரஸ் மீட்டோட இதே அதான். நீங்க எல்லாம் கொண்டு போய் சேருங்க. கண்டிப்பா முதலமைச்சர் இதுல ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பாருன்றதை நாங்க நம்புறோம். சோழிய வேளாளர் சங்கம், இந்த சங்கத்து இதோட இது என்னன்னா மெயினானது வந்து சமுதாயம் மட்டும் இல்ல, சமூகமும் வந்து பயனடைகிறது மாதிரியான நிறைய நல்ல செயல்கள் எல்லாம் இங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் எங்களோட எண்ணம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுதைக்கு எங்களோட ஸ்டாண்ட் இதுதான்.
சார் இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி அறிவிப்பீங்களா ஸ்டாண்ட்?
நாளைக்கு பின்வரும் காலத்துல எப்படி வருதோ அது தகுந்த மாதிரி. இரு இருபத்தஞ்சாம் தேதி வந்து இது மட்டும் கிடையாது, இதோட இன்னும் சேர்ந்து ஒரு அஞ்சு கோரிக்கைகள் வச்சிருக்கோம். அதை நீங்க அந்த கூட்டத்துக்கு நீங்க எல்லாம் அவசியம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். நன்றி.